பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. சென்னை அடுத்த பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு கண் சிகிச்சை முகாம் பம்மல் மண்டல குழு தலைவரும் பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி தலைமையில் மாமன்ற உறுப்பினர் டில்லி கல்யாணி, வட்டக்கழக செயலாளர் ஜெகநாதன் வரவேற்புரையில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. கண் சிகிச்சை முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் தா.மோ. Anbarasan, சட்டமன்ற உறுப்பினர் I Karunanidhi, Mayor Vasanthakumari கமலக்கண்ணன், துணை மேயர் காமராஜ், வடக்கு பகுதி செயலாளர் ஜெய்குமார் கலந்து கொண்டு கண் சிகிச்சை முகாமில் மருத்துவர்களால் தகுந்த ஆலோசனை பெற்ற பார்வை குறைபாடு உள்ளவர்கள் 500க்கும் மேற்பட்டோருக்கு இலவசமாக கண் கண்ணாடிகளை வழங்கினார். இதில் மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், சத்யா மதியழகன், சத்யபிரபு மற்றும் பம்மல் தெற்கு பகுதி கழக திமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்மா அம்மா இருங்கம்மா.
இல்லை இல்லை, கோயிலுக்கு பம்மல் தான். ஆமாம் ஆமாம்.
அண்ணா இங்கே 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 அண்ணா அண்ணா இங்கே.
நான் கொஞ்சம் செல்லு கீழே வைங்க.